எல்லாம் உள்ள ஸ்ரீ மகாகணபதியை போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி, என் குருமார்களை போற்றி, அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி ஒரு பலனை கொடுக்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். அது துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் லக்னமாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே இந்த பலனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரிஷபம் என்பது துலாம் ராசி நண்பர்களுக்கு 8ஆம் வீடாக வருகிறது. ஆகையால் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அட்டமஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதும் பலனை கொடுக்கின்ற இருக்கின்றார். அப்படி இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்வை செய்கிறார். அது மட்டுமல்லாது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை 9ஆம் இடமாக பார்வை செய்கிறார். ஆக மொத்தம் உங்களுடைய விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார், உங்களுடைய குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், உங்களுடைய சுகஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறார். அதாவது குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் மிகவும் பலம் பெறும், மிகவும் அது அது வந்து ரொம்ப மிக மேன்மை அடையக்கூடிய ஒரு விஷயமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்து இந்த ஒரு வருட காலம் பலன் கொடுக்கிறார் என்றால், முதலிலே கவனமாக இருப்பது துலாம் ராசி நண்பர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தன்னுடைய குழந்தைகளுக்கு அதிக செலவுகள் செய்வதற்கு மிகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது படிப்பு செலவாக இருக்கட்டும், அல்லது உடல் சார்ந்த விஷயங்களுக்கு மருத்துவ செலவாக இருக்கட்டும், எதுவானாலும் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய காலகட்டம். அப்போ குழந்தைகளை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். சுப செலவுகளும் நடக்கும், விரைய செலவுகளும் நடக்கும். சுப செலவுகள் நடந்தால் சந்தோஷம், விரைய செலவுகள் நடந்தால் அதை கவனமாக கையாள வேண்டும். ஆக மொத்தம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு திடீர் வரவும் உண்டு, திடீர் செலவும் உண்டு. அதுலேயும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர் 8ல் உட்கார்ந்து உங்களுக்கு குரு பலனை கொடுக்க இருக்கின்றார். சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசிக்கு 3 6 8 3 6 8 தொடர்பு கொள்கிறது. அப்போ 3ன்றது உங்களுக்கு ஒரு முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குரிய பகவான் 8ஆம் இடத்தில் அமர்வது உங்களுடைய முயற்சியை முதலில் முறியடிக்கும். முயற்சி செய்வதற்கே ஒரு முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெற்றி என்பது உங்களுக்கு ஒரு எட்டா கனியாகவே அமையும். சரிங்களா? அப்போ இதிலெல்லாம் கொஞ்சம் இந்த ஒரு ஆண்டு காலம் இந்த துலாம் ராசி நண்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தொலைதூர பயணங்கள் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தொலைதூர பயணங்களை கவனமாக போய் வருதல் ரொம்ப அவசியம். தொலைதூர பயணங்களில் இருந்து வரக்கூடிய நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? சரியாக தூக்கமின்மை இருக்கும், சரியாக தூக்கமே வராது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு. இந்த குரு பயிற்சியிலே நிறைய விரயங்களை சந்திக்கக்கூடிய குரு பயிற்சியாக தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். உங்களுடைய வருமானம் அங்கே தான் இருக்குது. நீங்கள் என்ன வருமானம் செய்கிறீங்க அப்படின்றது அங்கே தான் இருக்குது. உங்களுடைய குடும்பமும் அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வருமானத்தை குறைக்கக்கூடிய தன்மையிலே இந்த குரு பகவான் செயல்படுவார். அதாவது குரு பார்வை நல்லா தான் இருக்குது, வருமானம் அதிகமாக தானே வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் அப்படி இருக்காது. ஏன்னா அவர் இருக்கிற இடம் 8ஆம் இடம் அப்படிங்கும் பொழுது அந்த வருமானம் கிடைச்சாலும் அந்த வருமானம் என்ன ஆகும், திடீர்னு செலவாயிடும். அது எப்படி செலவாகுது, ஏன் செலவாகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வருமானத்தை குறைக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த குரு பகவான் செயல்படுவார். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது விரைய செலவாக இருக்கட்டும், சுப செலவாக இருக்கட்டும், நிறைய குடும்பத்துக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ அந்த வயிற்று பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, இந்தமாரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சற்று கவனமாக இருக்கணும். அதுவும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்தது உங்களுடைய சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது நடப்பதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அதாவது வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுவும் உங்களுக்கு இந்த குரு பகவான் அமைச்சு கொடுப்பார். அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் அதில் அதிக முதலீடு போடுவது பார்த்து கொள்ள வேண்டும். அதிக முதலீடு போடாமல் நம்மளால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு முதலீடு போட வேண்டும். இல்லைன்னா குரு பகவான் என்ன ஆயிடுவார், அவர் 8ல் உட்கார்ந்து பார்வை செய்கிறார் இல்லையா, அப்போ அதிக முதலீடு போடும்போது உங்களை சிரமத்துக்கு ஆளாக்கி விடுவார், சிரமத்திற்கு ஆளாக்கி விடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி நண்பர்களுடைய தாயார் இதற்கு முன்னால் ஒரு மருத்துவ செலவு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த மருத்துவ செலவை குறைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். தாயாருக்கு உடல் நலத்தை சற்று ஒரு நல்லபடியான அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்திலே அமைந்திருக்கிறது. அதே போல் நீங்கள் தொலைதூர பயணங்கள் செல்வது மிகவும் கவனமாக செல்ல வேண்டும், மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். குடும்பத்திற்கு, அதாவது உங்களுடைய குடும்பத்திற்கு சுப நிகழ்வுகள் செய்யணும், ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், குடும்பத்துக்கு தேவையானது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா செய்யுங்க தாராளமாக. ஆனால் கவனமாக இருக்கணும், செலவுகள் அதிகமாகும். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு பொருளாதார செலவுகளை அதிகப்படுத்துவதற்குத்தான் வாய்ப்புகள் உள்ளது, அதிகப்படுத்துவதற்கு தான் வாய்ப்புகள் உள்ளது. அப்போ உங்களுக்கு என்ன வருமானம் அப்படின்றத இங்கே வருமானத்தை குறைத்து செலவுகளை அதிகப்படுத்தும் இந்த உங்களுக்கு இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு. அப்போ நம்ம பொருளாதாரத்திலே மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம், செலவு செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்களே. ஆக மொத்தம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மத்தியமான பலனை மட்டும்தான் கொடுக்கும். பொருளாதாரத்தில் கவனம் தேவை, பொருளாதாரத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்கள் தன்னுடைய குலதெய்வத்திற்கு அடிக்கடி சென்று வாருங்கள். அந்த குலதெய்வத்திலே இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை அதிகமாக வழிபடுங்கள். அதிகபட்சமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் தங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் வாருங்கள். வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த பெண் தெய்வத்தை அதிகமாக வழிபடுங்கள். இந்த பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையிலிருந்து அந்த உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெண் தெய்வம் உங்களை காப்பாற்றும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, வாழ்க வளமுடன். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி.